ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. தன்வந்திரஹே அமிர்த கலசகஸ்தாய திரைலோகிநாதாய ஸ்ரீ மகாவிஷ்ணவே நம. காலபுருஷனுக்கு மூன்றாவது ராசி உபயராசி மிதுன ராசி. இந்த ராசியின் அதிதேவதை புதன் பகவான் இந்த ராசியில் ஆட்சி பலம் பெறுகிறார். பெரும்பாலும் இந்த ராசியில் பிறந்தவர்கள் கண்ணியமானவர்கள், கடமை கட்டுப்பாட்டுக்கு சொந்தமானவர்கள், ஆளுயர சிந்தனைக்கு சொந்தக்காரர்கள், அபூர்வமாக சிந்திக்கும் இது நிபுணயோகம் பெற்றவர்கள், தானு வாழ்ந்து மற்றவரை வாழக்கும் ராஜயோகம் பெற்றவர்கள், கலைத்துறையில் பிரம்மாவாய் இருப்பவர்கள், மற்றவரை அனுசரித்து மற்றவருக்கும் எதிர்க்கு சிம்மவசப்பரமாயிருக்கும் காரியவாதியாவரும் காரிய அனுகூலம் பெற்றவர்கள். இவர்களில் மிருகசீரிடம் நட்சத்திரம், திருவாதிரை நட்சத்திரம், புனர்பூஷம் நட்சத்திரம் அவதாரம் செய்தவர்களாய் இருக்கின்றார்கள் இந்த மிதுன ராசியில் பிறந்தவர்கள். இவர்களுக்கு எம்பெருமான் ஏழுமலையான அனுக்கிரகம் அதிகம் பெற்றவர்கள், பெருமாளின் நிதர்சனமான தயவும் அதிகம் பெற்றவர்கள், கவர்ச்சியான காந்த கண்களால் அருமையான இனிமையான மதுரவாக்கினால் பேசி காரியத்தை சாதிக்கும் காரிய அனுகூலம் பெற்றவர்களாய் இருக்கின்றார்கள். இவர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் வரும் ஒன்பது மாத காலங்களில் ஒளிமயமான எதிர்காலம் இருந்து வந்தாலும் இன்று முதல் நடந்த புரட்டாசி மாதத்தில் இவர்களுக்கு புதிய யோகமும் பதவிகளின் நிரந்தரமான அமைப்பும் பணக்கார யோகமும் நிரந்தரமாய் வரக்கூடிய ஸ்திரச்சொத்து யோகம் கிடைக்கப்படும். இப்படி ராசிநாதன் என்று அழைக்கப்படும் புதன் பகவான் இவருடைய ராசிக்கு நான்காம் இடம் என்று சொல்ல சதுர்த்த கேந்திரத்தில் ஆட்சி உச்சம் பெறுகிறார். ராசிநாதன் உச்சம் பெற்று நான்காம் வீட்டில் பத்ரமகா யோகத்தில் அமையப்பெற்று அவர் எட்டாம் இடத்தில் இருக்கின்ற பத்தாம் இடத்தில் இருக்கின்ற பானுமைந்தன் சனீஸ்வர பகவானை பார்க்கும் பொழுது இந்த பா பானுமைந்தன் சனீஸ்வரனால் இவர்களுக்கு மிகப்பெரிய தனயோகமும் எதிர்பார்த்த வெளிநாட்டு வழி வருமானமும் டாலர் வருமானம் கிடைத்து இந்த காலகட்டம் இவர் மிதமிஞ்சி செல்வாக்கு யோகம் பெற்றவராய் தன யோகம் பெற்றவர்கள் பட்டியலில் இவர்கள் வருவது என்பது நிதர்சனமான உண்மை. மேலும் புரட்டாசி இருபத்தி மூணு முறை இவர் ராசிக்கு ஐந்து பன்னெண்டு என்று சொல்ல யோகாதிபதி என்று அழைக்கப்படும் சுக்கிர பகவான் மிகவும் ராஜயோகத்தை தருகின்றவர். சிம்ம ராசியில் இருந்து கொண்டு சுக்கிரனுடன் இணைந்து இப்போ ஒன்பதாம் வீட்டை பார்க்கும்போது இழந்த பாக்கியங்களை, சந்தை விலை சரச்சொத்து ஆதாயங்களையும் ஏற்கனவே பூர்வீக சொத்துள்ள வெள்ளங்களையும் தீர்த்து யோகத்தை பெறப்போகின்றார்கள். திரிகிரக உச்சபலம் என்ற விதிப்படி சூரியனும் புதனும் சூரியனும் சூரியனும் நான்காம் வீட்டிலும் புதன் நான்கிலிருந்து புதாத்திய யோகத்தில் இருக்கின்றார்கள். இந்த மூன்றாம் வீட்டில் சுக்கிரனும் கேதும் இணைந்து ஒன்பதாம் வீட்டில் உள்ள ராகுவை பார்க்கும்பொழுது கரும்பாபு ராகு சனியை போல் செயல்பட்டு மிதமிஞ்சிய செல்வாக்கு யோகம் படைத்தவரால் ஸ்திரச்சொத்து யோகத்தை கொடுத்து புதலியை கொடுத்தது மிகப்பெரிய தனக்காரராய் மாற்றுவார் என்பது புரட்டாசி மாதத்திற்குள் உண்மை. மேலும் இவர் ராசிக்கு ஆறு என்று சொல்லக்கூடிய ரணருண ரோகஸ்தானாதிபதியாகிய செவ்வாய் பகவான் ஐந்தாம் இடத்தில் இருந்து கொண்டு பதினொன்னை பார்க்கும்போது மண்வழி சிரச்சத்து யோகமும் மிகப்பெரிய காரிய அனுகூலமும் இந்த காலகட்டத்தில் கிடைக்கக்கூடிய யோகங்களை இந்த செவ்வாய் பகவானும் செய்கிறார். இவருக்கு மூன்று கூடிய முயற்சி ஸ்தானாதிபதியாக இருக்கும் சூரிய பகவான் இந்த புரட்டாசி மாதம் முழுவதும் இந்த கன்னிராசியில் இருந்து கொண்டு புதாத்திய யோகம் என்ற விதிமுறை பெரும் தொழிலதிபரை ஆகக்கூடிய நேரமும் தொழில் நிதர்சனமான வெற்றி யோகத்தை கொடுத்து தானும் வாழ்ந்து மற்றவரை அனுசரித்து ஆளுயர மாலைக்கு சொந்தக்காரரை ஆக்கின்றார். மாபெரும் சபைதனில் நீ நடந்தால் ஒரு மாலைகள் விழ வேண்டும், ஒரு மாற்று குறையாத மன்னவனி என போட்டு புகழ வேண்டும் என்று சொல்லும் அளவுக்கு இந்த மிதுனராசிக்காரர்களை மாபெரும் மாலை மரியாதை உள்ள மிக சாதுரிய யோகம் பட்டவள சாதுரி சக்கரவர்த்தியாக மாற்றுகிறார். ஏற்கனவே உங்கள் ராசிக்கு ஏழுக்கும் பத்து கூடிய ஜீவனஸ்தானாதிபதியாக இருக்கும் குரு பகவான் பெரும் தனக்கார் ராசியில் இருந்து கொண்டு அவருடைய ஐந்தாவது வரை செவ்வாய்க்கு பார்க்கும்பொழுது குருமங்கள யோகத்தினால் மண்மனை சிரச்சுத்தி யோகம், ஏழாவது இடத்தை பார்க்கும் பொழுது மனைவெளி நல்ல கூட்டாளிகள் ஆதே ஒன்பதாவது பேர் ராகுனா மிகப்பெரிய தனயோகம் கிடைத்து இந்த காலகட்டத்தை புரட்டாசி மாதத்தில் புதலி யோகம் கிடைக்கப் போகின்றது. புரட்டாசி இருபத்தி மூணுக்கு பேர் குரு அதிசார பெருஷா இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய உச்சத்தில் இந்த பத்துக்குரிய வரும்போது பதவி யோகம் மிகவும் தரளமாக கிடைக்கப் போகின்றது. ஆறாம் இடத்தை பிறகு வளப்பு வம்பு கோர்ட்டு கேஸில் சாதமாக இருக்கப் போகின்றது. எட்டாம் இடத்தை பார்க்கும் பொழுது ஒருவருக்கு எதிர்பாராத ஸ்திரச்சுத்தி யோகம் லாட்டரி யோகம் அடிக்கப் போகின்றது. பத்தாம் இடத்தை பார்க்கும் பொழுது பத்தாம் இடத்தை இரண்டாம் இடத்தை பார்க்கும்போது பத்து உள்ள சனியினால் பத்தில் சனி இருந்து குரு பார்த்தா வாகன யோகம் வாங்கக்கூடிய யோகமும் மிகப்பெரிய டிரான்ஸ்போர்ட் நடத்தக்கூடிய யோகமும் இந்த காலகட்டங்களில் கிடைக்கும். ஆக மொத்தத்தில் இந்த காலம் இந்த முப்பது மா முப்பது நாட்கள் புரட்டாசி மாதம் முழு மிதுன ராசிக்கு மிகப்பெரிய குபேர துல்லிய ராஜயோகம் கொடுத்து இவர்களுக்கு கிடைக்கின்ற பணம் நிரந்தரமாய் பல தலைமுறைக்கு சேர்க்கக்கூடிய ராஜயோகம் இந்த காலகட்டங்களில் கிடைக்கப்படுது. இப்படி தனயோக நிகழ்வு நடப்பது இனிமேல் இவர்கள் பன்னிரண்டு வருடம் காத்திருக்க வேண்டும். சகோதர சகோதரர்கள், இந்த காலகட்டங்களை முடிந்தால் நீங்கள் அருகில் உள்ள லட்சுமி நரசிம்மர் ஆலயம் அல்லது பெருமாள் ஆலயம் சென்று புதன்கிழமை அல்லது சனிக்கிழமை சோறும் இருபத்தி மூணு நெய் விளக்கு அல்லது பதினான்கு நெய் விளக்கு தீபம் ஏற்றி ஓம் கஜத்வஜா விஸ்மகே சுகஹஸ்தாய தீமகி தன்னோ புதபிர சோதயாத்து என்று புதன் பகவானுடைய காயத்ரியை பற்றி பதினாலு நெய்விளக்கு தீபங்களை பெருமாள் ஆலயம் போட்டு வரலாம் என்றும் ஓம் நமோ நாராயணாய நமக என்ற சுலோகத்தை பதினான்கு இருபத்தி மூணு ஐம்பது நாற்பத்தி ஒன்று என்று ஐந்து வரும் கூட்டிய எண்களில் கூடி நெய்விளக்கு தீபம் போட்டு வரும் வரலாம். மேலும் துளசி மாலை தீ கழுத்தில் அணிந்து கொள்ளலாம். துளசி தீபம் சாப்பிட்டு வரலாம். பெருமாள் ஆலய கோபுர தரிசனத்தை பார்த்து வரலாம். மேலும் இதை மாதிரி இவர் நல்ல காரியங்களை செய்து வரும் பொழுதும் இந்த காலகட்டங்களில் இந்த புரட்டாசி மாதத்தில் புதல் யோகம் கிடைத்து மிகப்பெரிய தனக்கார பட்டைகளை இந்த முப்பது நாட்களுக்குள் இந்த மிதுனராசிக்காரர்கள் வருவது நிதர்சனமான உண்மை, உண்மை, உண்மை.